இந்த முறையும் இந்த வாராகி தரும் உத்தரவை நீ மீறி விடாதே. என் பிள்ளையே, நீ நேசிப்பவர் எந்த நிலையில் இருக்கின்றார் என்று தெரிவதற்காகத்தான், அந்த முடிவை சொல்வதற்காகத்தான் இப்பொழுது இந்த வாராகி தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீயோ மனதில் கலக்கமடைந்து கொண்டிருந்தாய் அல்லவா? என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது, தொலைதூர பயணத்தில் அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றோம். நாம் மட்டும்தான் எப்பொழுதும் அவருடைய நினைவுகளோடு இருந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் அவர் நம்மை பற்றி நினைக்கவில்லையோ, நம்மை பற்றி யோசிக்கவில்லையோ என்று நினைத்து கொண்டு இருந்தாய் அல்லவா? இப்பொழுது அவர் நிலையை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். உன் மகிழ்ச்சியை அள்ளி குவிப்பதற்காகத்தான் இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு ஏற்படுகின்ற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதை சரி செய்ய வேண்டும், எதை உனக்கானதாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றானோ அதை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. உன் வாழ்க்கையை உன் வெற்றியை வசமாக்க வந்து இருக்கும்போது நீ நேசிப்பவர் நன்றாகத்தான் இருக்கிறார். என் பிள்ளையே, அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று மட்டும்தானே நீ என்னில் யோசித்து கொண்டே இருக்கின்றாய். நான் விரும்பாமல் எதுவுமே நடக்கப் போவதில்லை என்று தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும்போது நீ விரும்புகின்ற விஷயத்தை செய்வதற்காக இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு வேண்டியதை, உனக்கென்று தர வேண்டியதை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ விரும்பிய தோற்றத்தில் உன் கண் முன்னே வந்து உனக்கான உதவியை செய்வதற்காகத்தான் வருவேன். அதனால் தான் சொல்கிறேன், உனக்கு பிடித்தவரின் மூலம் உன் வெற்றியை தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ நேசிப்பவர் எப்படி இருந்து கொண்டு இருக்கின்றார் என்ற நிலைமையும் சொல்லிக்கொள்ளத்தான் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ இதை நினைத்தும் வருந்தி கொண்டு இருக்காதே. மாற்றங்கள் எப்போது நிகழும் என்று மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் என் பிள்ளையே, காலங்கள் மட்டும்தான் முந்திக்கொண்டு போகிறது. ஆனால் என் வாழ்க்கையின் நிலை அப்படியே தான் இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்தாயல்லவா? இதோ உன் நிலையை மாற்றியமைத்து உன் கரும வினையிலும் உன் விதையையும் கழித்துவிட்டு உனக்கு வெற்றியை தருவதற்காக இப்பொழுது இந்த தாய் வராகி வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். என் பிள்ளையே, வெற்றியின் வரத்தினை தருவதற்காக வந்திருக்கும் போது நீ பொறுமையோடு காத்திருந்ததற்கான பலன் கிடைக்கத்தான் போகிறது. சிறிது சிறிதாக வரும் பிரச்சனையை எண்ணியெல்லாம் நீ அதை பெரிதாக நினைத்து கொள்ள வேண்டாம். இதுதானே போகால் போகட்டும் என்று எண்ணிக்கொண்டு இதுவும் கடந்து வரத்தான் போகிறேன் என்று நீ நினைத்துக்கொள். இப்பொழுது எதற்காக நீ வருத்தப்பட்டாயோ, இப்பொழுது நீ எதற்காக கலங்கினாயோ, அந்த கலங்கிய விஷயமெல்லாம் உனக்கு சாதகமான நிலையைத்தான் எட்டப் போகிறது. கேள்வி என்ற ஒன்று இருக்கும்போது பதில் என்ற ஒன்று இருக்கத்தானே செய்யும்.
அதன் பிறகும் எதற்காக யோசிக்கின்றாய்? உன் மனதில் எந்த வருத்தத்தையும் நீ பட வேண்டிய அவசியமில்லை. அவர் நன்றாகத்தான் இருக்கிறார் என்று உன்னால் மனது சொல்லிக் கொண்டு இருக்கும் போதும் அவர் நன்றாகத்தான் இருப்பார். என் தங்கமே, முதலில் நீ எல்லாவற்றையும் தாண்டி வெளியே வா. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று யோசித்து பார். சிந்தித்து செயல்படு. உன் வெற்றிக்கான தேடலை தேடிக்கொண்டே இரு. நம்பிக்கையோடு இரு. உனக்கான பெருமகிழ்ச்சிக்கான களத்திற்கு நான் உன்னை அடியெடுக்க வைக்கும் போதெல்லாம் நீ எதை எதையோ நினைத்து கொண்டு வருந்தவே வேண்டாம். உன் மனதில் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை நான் உனதாக்க இருந்து கொண்டு இருக்கும்போது இங்கு நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். எவ்வளவு காலம் என்று நினைத்ததை விட எத்துணை காலமானாலும் என் தாய் என்னை கைவிடப் போவதே கிடையாது என்று யோசித்துக்கொள். உன்னை புறக்கணித்து விட்டு உன் அன்பை தூர எறிந்துவிட்டு இங்கு சில விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது என்றால் நீ அதை பற்றி மட்டும் யோசிக்காதே. அதையும் தாண்டி உனக்கான விஷயத்தில் நான் உன் கூட இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ நினைத்துக்கொள். இனி குமிழி போல தர்ம சங்கடமான நிலை வந்தாலும் கவனம் சிதறாமல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உன்னை மாற்றி யோசிக்க வைக்கும் நிலையை நீ உருவாக்கிக்கொள். நிலை தடுமாறாமல் முன்வைத்த காலை பின் வைக்காதே, வேகம் எடுக்காதே. நிலையில் உன் வாழ்க்கையை மனம் போன போக்கில் போகாமல், விதி போன போக்கில் போகாமல் எது சரி எது தவறு என்று யோசித்து சிந்தித்து செயல்படுவேயானால் நிச்சயம் நீ துவண்டு போகாமல் உனக்கான வெற்றியை அடைந்தே தீர்வாய். வாழ்க்கையில் தரமான அற்புதமும் அதிசயமும் உனக்காக உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ நம்பிக்கையோடு காத்திருந்ததற்கான பலனை உனக்கு தருவதற்காக வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உண்மையான விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டாலே போதும். மற்றதை பற்றி யோசிப்பதற்கு இங்கு நேரமே வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கு வேண்டியதை நான் தரத்தான் போகிறேன். நீ நினைத்ததை நீ அடையத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றேன்.
உன் இல்லத்தில் அதிசயத்தை நடத்தியே தீருவேன் என்று சவால் விட்டு சொல்வதற்காக அல்லவா வந்திருக்கின்றேன். நீ மனம் கலங்கி நின்று கொண்டு இருக்காதே. எது நிறைவேறும் எது விடும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? நீ என்னிடம் எந்த ஆசையை சொன்னாய்? என்னிடம் இந்த பிரார்த்தனை நிறைவேறியே ஆக வேண்டும் என்று அது தீவிரமாக உன் செயல்பாட்டில் செயல்பட்டு கொண்டிருந்தாயே. அது மட்டுமல்ல, அந்த விஷயத்தில், அந்த வைராக்கியத்தில் எவ்வளவு பெரிய இடர்பாடுகள் வந்தாலும் நீ எடுத்துக்கொண்ட இலக்கில் உறுதியாக இருந்தாயே, அந்த உறுதியாக இருந்த ஒன்றைத்தான், உன் உள்ளம் நிறைந்த ஒன்றைத்தான் உன் கரம் பற்றி தருவதற்காக வந்திருக்கின்றேன். சில பேரோ அதை உறவாக நினைத்து கொண்டு இருக்கலாம், இன்னும் சில பேரோ அதை பணமாக நினைத்து கொண்டு இருக்கலாம், இன்னும் சில பேரோ அதுதான் வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் அங்கு உடைமையாக இருக்கலாம். என் தங்கமே, எது எப்படி இருந்தாலும் உனக்கு அவசியமானதோ அத்தியாவசியமானதோ என்று நீ குழம்பி விடாதே. உனக்கு எது அத்தியாவசியமானதோ அதை தருவதற்குத்தான் உன் அம்மையானவள் இங்கு நீ வருவதற்கு முன்பாகவே, உன் வீட்டிற்கு வருவதற்கு முன்பாகவே நான் உன் வீட்டு வாசலில் காத்து நின்று கொண்டிருக்கின்றேன். இனியும் என் பிள்ளைகளை ஏமாற்றக்கூடாது, இனியும் என் பிள்ளைகளை காக்க வைக்கக்கூடாது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்துவிட்டு உனக்கான செயலில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். உன் வெற்றிக்கான இந்த தேடலில் மிக பெரும் வெற்றியை மட்டும்தான் உனக்கு கொடுப்பதற்காக இந்த வராகி தாயானவள் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் தவித்து கொண்டே இருக்கின்றாய்? நினைத்து நினைத்து வருந்தக்கூடிய அளவுக்கு இங்கு ஒன்றுமே நடக்கவில்லை. நீயோ வெற்றிக்காகத்தானே இவ்வளவு பெரிய விஷயத்தை எளிதாக செய்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் போது என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி மிக பெரும் மாற்றத்தை மட்டும் தருவதோடு இல்லாமல் நீ கேட்ட வாழ்வையே பரிசளிக்கத்தான் வந்திருக்கின்றேன். நினைத்து நினைத்து எதற்காக வருந்துகின்றாய்? எதை இழந்து விட்டேன் என்று தவிக்கின்றாய்? இழந்ததை விட, இழந்து விட்ட ஒன்றை விட நீ மிக சிறப்பான வாழ்க்கையைத்தான் நீ பெறப்போகிறாய். என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற அந்த ஆசையும் கனவையும் நான் அறிந்து விட்டேன். மற்றவர்களுக்காக சில சமயம் நீ என்னிடம் வந்து அவர்கள் என்ன தவறு செய்தாலும் தாயே, அவர்களுக்காகவும் நான் வேண்டிக் கொள்கிறேன், அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும், நானும் நன்றாக இருக்க வேண்டும் என்று என்னிடம் ஒரு வேண்டுதலை வைத்திருக்கின்றாய். அந்த வேண்டுதலை நிறைவேற்றி உன்னை அவரிடம் நிரூபிப்பதற்கான முயற்சியில் நான் இந்த வராகி தாயானவள் இப்பொழுது இறங்கியிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, நீ கேட்காமலே அந்த செயலை செய்வதற்கு எனக்கு ஒரு 10 நிமிட முடிவு போதுமானதுதான். ஆனால் அந்த 10 நிமிட முடிவில் நீ என்ன நினைக்கின்றாய், நீ எப்படி அவர்களுக்காக செயல்படுகிறாய் என்பதை பொறுத்துதான் அமைகின்றது. நாம் சில உறவுகளிடம் அங்கு கடந்து வருகின்ற பாதையில் சண்டைகளும் சச்சரவுகளும் இல்லாத பொழுது அவரை விட்ட ஆள் இல்லை, அவர்தான் என் உயிர் என்றெல்லாம் மாறி மாறி பேசிக்கொண்டே இருப்போம். எவ்வளவு உண்மையாக இருக்கின்றார், எவ்வளவு பெரிய விஷயத்தை நமக்காக விட்டு கொடுக்கின்றார் என்று நம் துணையை பற்றி அவ்வளவு பெருமிதமாக எடுத்துக்கொள்வோம். ஆனால் அதையும் தாண்டி சில விஷயத்தில் உங்களுக்குள் எதிர்மறை எண்ணங்கள் இருக்கும் பட்சத்தில் ஒருவருக்கொருவர் பேசும்போது இது வேண்டாம் அது வேண்டாம் என்று சொல்லும் போது கூட அந்த காரியத்தில் வெற்றி என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். அவர்கள் சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டும், திரும்ப திரும்ப அதையே நினைத்து கொண்டு இருக்காதே.
வெற்றியோடு உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கும்போது எல்லாம் இனி உனக்கு நல்லது தானே நடக்கும். இந்த தாயை முழுமையாக நம்பு. உனக்கு வரவேண்டியது தானாகவே வந்து சேரும். நீ நினைத்தது பலிக்கும் பார். ஓம் வராகி தாயே போற்றி.